ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் சாரூபம் எனும் தலைப்பில் இரண்டாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் பரம்பொருளான சிவபெருமான் உறையும் கைலை மயிலு அடையும் அத்தனை பொருட்களும் அசையா அசையும் அத்தனையும் ஒன்னாகும் என உறுதிபட கூறுகிறார். இதோ அந்த பாடல். சைலலோகத்தினை சார்ந்த பொழுதே சைலமது ஆகும் சராசரம் போலே பயிலும் குருவின் பதிபுக்க போதே கைலை இறைவன் கதிர் வடிவு ஆகுமே. சைலலோகத்தினை சார்ந்த பொழுதே, இங்கே சைலம் என்பது மலை, சைலலோகம் என்பது பொன்மயமாக இருக்கின்ற மேருமலை. இந்த மேருமலையில் பொன்மயமான இருக்கின்ற அந்த மேருமலையில் அடையும் அத்தனையும் சைலம் அது ஆகும் சராசரம் போலே. இங்கே சராசரம் என்றால் அசையா பொருட்கள், அசையும் பொருள் மற்றும் அசையா பொருட்கள் எல்லாம் பொன்னிறம் பெற்று பொலிவடைவது போல பயிலும் குருவின் பதிபுக்க போதே ஞான குருவின் அருட்கணையால் பரம்பொருளான சிவபெருமான் உரையும் அவன் உலகை அடைகின்ற அடுத்த நொடியே கைலை இறைவன் கதிர் வடிவாமே. கைலாயத்தில் உறைவனாகிய பரம்பொருளின் அருள் ஒளி வடிவை இவனும் பெற்று விடுவான். எப்பொழுது அங்கே அடைகிறோமோ, அது அசையும் பொருளோ அல்லது உயிரினமோ ஏதா இருந்தாலும் கைலை அடைந்தவுடன் அவன் வடிவை பெற்று விடுவார்கள் என உறுதிபட கூறுகிறார். இதைத்தான் அவர் சைலலோகத்தினை சார்ந்த பொழுதே சைலம் அது ஆகும் சராசரம் போலே பயிலும் குருவின் பதிபுக்க போதே கைலை இறைவன் கதிர் வடிவாமே. பொன்மயமான மேருமலை, இந்த பொன்மயமான மேருமலை அடைந்த அனைத்தும் அசையும் பொருளோ அல்லது அசையா பொருளோ அனைத்தும் பொன்னிறமாக மாறி பொலிவது போல ஞானகுருவின் அரு கருணையால் அவனுலகு அடைகின்ற அந்த நொடி சைலலோகத்தில் உறைபவனாகிய பரம்பொருளின் அருள், ஒளி, அவனுடைய வடிவு இவை அனைத்தும் அங்கே அடையும் பொருளோ அல்லது உயிரினமோ பெற்றுவிடும் என உறுதிபட கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.